பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் முருகேஷ் தேவர் வருகின்ற நாளைக்கு அக்டோபர் 30 எங்களுடைய குல தெய்வம் நாங்கள் வணங்குகின்ற தேசிய தலைவர் தெய்வீக திருமணார் முத்துராமலிங்க தேவருடைய அவர்களுடைய 118வது குரு பூஜை விழாவை முன்னிட்டும் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவர்களுடைய குரு பூஜை 224வது குரு பூஜையை முன்னிட்டும் எங்களுடைய முக்குலத்தோரின் வீர வணக்கம் செலுத்தும் நாளாக அக்டோபர் 24 இருந்து தொடங்கப்பட்ட திருவிழா அக்டோபர் 30 வரைக்கும் நடைபெற இருக்கிறது. எங்கள் முக்குலத்தோர்கள் ஒன்றுபட்டால் இந்த தமிழகமே ஆளக்கூடிய தகுதி எங்கள் முக்குலத்தோர்களிடம் உண்டு. நாங்கள் ஒன்றுபடுவோம். எங்களுடைய சட்டத்தை நாங்கள் நிலைநாட்டுவோம். எங்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற PCR வழக்கை தமிழக அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, இந்த PCR act என்ற ஒன்று உண்டு, அதை வாபஸ் பெற வேண்டும் என்று எங்களுடைய முக்குலத்தோர் ஒட்டுமொத்தமாக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். அது பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக எங்களுடைய தலைவர் ஜோதி முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களுடைய பேட்டியெல்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அதனால் எங்களுடைய எதிர்ப்பை இந்த நன்னாளிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். PCR ஆக்டை எடுக்கணும். எங்களுக்கு ஒரு முக்குலத்தோருக்கு எதிராக நடைபெறுகின்ற வழக்குகள் எல்லாம் மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, இதில் ஒன்றுபட்டு எங்களுக்கு இந்த PCR ஆக்டை ஒன்று எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உறுதி ஒன்று பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக.
2026 அன்று நடைபெறுகின்ற தேர்தலில் எங்களுக்கு எந்த ஒரு அமைப்பும் எங்களுக்கு மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, முக்குலத்தோர்களுக்கு யார் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்றால் எங்களுக்கு எங்கள் நிலைப்பாட்டிற்கு யார் வந்து கொள்ளுக்கு அவங்களுக்கு தான் எங்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் வாக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, முக்குலத்தோர்களுக்கு எங்களுக்கு வந்து கோரிக்கையை நிலைநாட்டுறவங்களுக்கு தான் அதற்கு எங்களுடைய ஆதரவு.